Hello, praise Lord. நம்ம சில நேரம் யோசிச்சிருப்போம்ல, இந்த பர்டிகுலர் காரியத்துக்காக மாத்திரமாச்சும் எனக்காக யாராச்சும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கலாம், இல்லை இவங்க அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, இவங்க அந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பர்டிகுலர் காரியத்துக்காகவாது எனக்காக பேசியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் எல்லாருக்காகவும் பேசுவோம், ஆனால் நமக்காக யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்கன்னு இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். நமக்காக யாருமே பேசலன்றதுக்காக இன்னைக்கு thank பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல போகிறேன். அப்புறம் நமக்காக யார் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பைபிளில் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் சொன்னால் காற்றும் கடலுமே அப்படி அடங்குது. இந்த பிரச்சனையிலேருந்து அவர் நமக்காக பேசி வெளியில கொண்டு வர மாட்டாரா? வாங்க பார்க்கலாம். எபிரேயர் 7வது அதிகாரம் 25வது வசனம் இப்படியா சொல்லுது, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காக பரிஞ்சு பேசுறதுக்கு அவர் உயிரோடு இருக்கிறாரு, எப்போதும் உயிரோடு இருக்கிறார், எப்போதும் உங்களுக்காக பேசுவார். பேசுறது மட்டும் இல்லாம உங்க மண்டைக்குள்ள சில காரியம் ஓடிட்டு இருக்குல்ல, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டேன், பண்ணவே இல்லை, ஆனா என் மேலதான் அந்த பழி போடுறாங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு காரியம் ஓடுதுல, அந்த காரியத்திலிருந்து உங்களுக்காக பரிஞ்சு பேசி அந்த காரியத்திலேருந்து உங்களை விடுதலையாக்கி வெளியில கொண்டு வர்றதற்கும் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுங்க, செய்ய வேண்டியவர் தாராளமா செய்வார். God bless you. Have a nice day. Bye bye..